இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸ்க்கு சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் லேட்டாகவே இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சு சோறு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே இந்த வேலையை வந்து செய்யணும் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து மறந்து மறந்து போகிறேன். இதை தினமும் வந்து செய்யவும் தேவையில்ல. இதை வந்து நான் வீட்டு உள்ளே அடுப்பு பற்ற வைக்கிறது, வெளியில் அந்த புகை வந்து போகும், அந்த குழல் வழியாக வந்து புகை போகும். அந்த புகையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சாம்பல் வந்து அங்கேயே வந்து அடைஞ்சி இருக்கும். அதை எடுக்காமல் விட்டுட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாதத்துக்கு நம்ம வந்து எடுத்துடணும். 3 மாதத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை. அது நல்லா வந்து அடைஞ்சு அடைஞ்சு அப்புறம் புகை வீட்டு உள்ளே வந்து வரா மாதிரி ஆகிடும். ஒரு வேஸ்ட்டான பக்கெட் எடுத்து தான் இந்த சாம்பல் எல்லாமே வந்து கீழே நல்லா தள்ளி விட்டு இருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. பக்கெட்லேயே பாதி அளவுக்கு வந்துடும் பொழுது. ஸோ அந்த அளவுக்கு நிறைய இருந்தது. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கை விட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எடுத்து முடிச்சாச்சு. இனி ஓணம் பண்டிகைக்கு அடுப்பு ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு சாம்பல் வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.